Multiplication.
சொல்லிட்டே எழுதுடா.
முப்பத்தஞ்சு, அஞ்சு அடிச்சிட்டோம், மீதி எங்க அஞ்சு, மூணு மனசுக்குள்ள வச்சுக்கணும். ஐம்பத்தாறு, ஐம்பத்தொம்போது, ஒம்பது அடிக்கணும், ஒம்பது போட்டணும். அலையெல்லாம் இருபத்தெட்டு, மீதி அஞ்சு இருக்கு. முப்பத்தி மூணு. லாஸ்ட்டை வந்தால் மூணு அப்படியே போட்டுறணும். மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஒம்பத்தி ரெட்டா பன்னிரெண்டு, மீதி எட்டு அடிச்சிட்டோம்னா மீதி இங்கே எட்டு போட்டோம்னா ஒன்று மனசுக்குள்ள வச்சுக்கணும். மூவி ரெண்டு ஆறு, ஒன்று ஏழு, ஆறு ரெண்டா பன்னெண்டு, பதிமூணு அப்படியே போட்டுறணும். முப்பத்தாறு, முப்பத்தாறு, ஆறு அடிச்சுட்டு ஆறுங்க போட்டுறணும். மீதி மூணு இருக்கு. முன்னாங்க பன்னெண்டு, பன்னெஞ்சு, ஒன்று அஞ்சு அடிச்சுட்டு ஒன்று மனசுக்குள்ள வச்சுக்கணும். ஆறுனாங்க இருபத்தி நாலு, மீ மீதி ஒன்று இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு அப்படியே போட்டுறணும். எட்டு அப்படியே கீழே இறக்கிடணும். பதிமூணு, மீதி மூணு, மூ மூணு அடிச்சிட்டோம், மூணுங்க போட்டோம். மீதி ஒன்று மனசுக்குள்ள வச்சுக்கணும். எட்டு ஒம்பது, ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம், முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு.
ஆ.
ஜீரோவை அடிச்சிடணும்.
ஏழு அஞ்சா முப்பத்தஞ்சு. ஏழு அடிச்சிடணும். மீதி மூணை மனசுக்குள்ளே வச்சுக்கணும். ஈரஞ்சா பத்து, பதிமூணு முழுசா போட்டுறோம். நாங்கள் மூணா பன்னெண்டு, பன்னெண்டு. அப்போ நாங்கள் கூட்டல் குறி போட்டுக்கணும்.
ரெண்டை போடுங்க.
ஏழு மூணு இருபத்தொன்று, ரெண்டு.
ஆ.
மீதி ரெண்டா மனசுக்குள்ள வச்சுக்கணும். ஏழு மூணு ஆறு, எட்டு. நாங்கள் நாங்கள் பதினாறு. ஏழு நான்கு இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது. ஒம்பது அடிச்சுட்டு நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு சுட்டுனா பத்து.
ரெண்டு கோடை. ஆ, பத்து எழுது.
ஜீரோ அப்படியே இறக்கிறணும். ஒம்பது, பதினொன்று, ஒன்று மேலே வச்சுக்கணும். ஒம்பது அடிச்சிடுறோம்.
ரெண்டு
கீழே இறக்கிறோம்.
அப்பாலுக்கு மூணு சொன்னேன்னா மூணு சொல்லுவேன்.